தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு இந்த குரு தசை லக்னாதிபதி திசையே நடக்குது. ஸோ என்ன மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கும்?
கண்டிப்பா தனுசு லக்னத்துக்கு குரு ஒரு அருமையான கிரகம், லக்னாதிபதி கிரகம். தனுசு லக்னக்காரர்களே ஆன்மீக எண்ணங்களுடையவர்கள். நீயும் வாழு நானும் வாழணுங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பீப்புளாக இருப்பாங்க. ரொம்ப பொலிட்டிக்கல் ட்ரிவனாக இருக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி ஃபயர் சைன் தான் தனுசு. வந்து சாதாரண சைன் கிடையாது, நெருப்பு ராசி தான். கொஞ்சம் கெத்தான ஆளாக இருப்பாங்க. ஆனால் நம்ம பெருந்தன்மையாக இருப்பாங்க, நம்ம சீப்பாக இறங்க மாட்டாங்க. அது மாதிரி அமைப்பு. அதனால் குருவோட வீடு இல்லையா? ஸோ குரு வந்து லக்னத்தில் இருக்கிறது அருமை, நல்ல குணம், நல்ல பேர், புகழ், எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்குறது. அதே சமயத்தில் ஏழாம் இடத்துலேருந்து ல லக்னத்தை பார்த்தாலும் அருமை, நல்ல அநியாயத்துக்கு நல்லவனாக இருக்கிறது. இப்போ இவரெல்லாம் ஒரு மறைந்த நடிகர் மயில்சாமி, காமெடி நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்தில் பிறந்து லக்னாதிபதியே மே மிதுனத்துலேருந்து லக்னத்தையே பார்த்தது.
ம்
அநியாயத்துக்கு நல்லவராக இருப்பார், அடுத்தவங்களுக்கு போய் உதவுவாங்க. அது மாதிரி ஆன்மீக உண உண எண்ணங்கள் உள்ளவராக இருப்பார். இரண்டாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் அவ்வளோ ஒன்றும் தப்பு இல்லை, பிற்காலத்தில் நல்லா ஜெயிக்கக்கூடிய சில விஷயங்கள் லேட்டாக கிடைக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் தவறு இல்லை. நாலாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஆட்சி பலம் பெற்ற லக்னாதிபதி ஆட்சி பலம் பெறுவது தப்பு இல்லைங்க. அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது சூப்பர். ஏன்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு அருமையான பலனை கொடுப்பார். அதே சமயத்தில் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நோய், கடன் நோய், வம்பு வழக்கு அது மாதிரி சில விஷயத்தை கொடுத்து சிலதெல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக நடக்காமல் கடன்கள், ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். வெளிநாடு அது மாதிரி விஷயங்கள் போகிறது நல்லது. ஏழாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயத்துக்கு மற்ற விஷயத்துக்கு எல்லாமே நல்லது தான், முதல்ல நான் சொன்ன மாதிரி. எட்டாம் இடத்துல உச்சம் பெறுறது தப்பில்லை. லக்னாதிபதி எட்டாம் இடத்துல உச்சம் பெறுவது தப்பில்லை. ஒரு மாதிரியான கூட்டு தொழிலை ஜெயிக்கிறது, வெளிநாடு போய் ஜெயிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, கொஞ்சம் பணம் ஃபினான்ஷியல் செக்மெண்ட்டில் போய் நம்ம நல்லா வர்றதெல்லாம் உண்டு. ஒன்பதாம் இடத்துல சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு அருமை. ஏன்னா நட்பு வீட்டில் இருந்து லக்னத்தையே பார்க்குறார். அருமையான த குரு தசை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கிறதும் தவறு இல்லை, பிஸ்னஸ் அது மாதிரி விஷயங்கள் போகும். பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் தவறு இல்லை. பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த கடன் நோய் எதிரி வம்பு வழக்கு இந்த ஆறாம் இடத்துல இருந்து என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை கொடுக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா திக்பலத்துக்கு அருகில் இருக்கார், நட்பு வீட்டில் இருக்கிறார். ஸோ ஒரு நல்ல பலனை ஓரளவு கொடுக்குற ஒரு மாதிரி விரயங்கள் கொடுத்தாலும் பிற்காலத்தில் குரு தசையோட செகண்ட் ஹாஃப் நம்ம நல்லா இருக்கும். ஸோ நம்ம இது மாதிரி குரு தசை பதினாறு வருஷ தசையை நம்ம எப்படி பார்க்கணும்னா ரெண்டு ஆதிபத்தியமாக பிரிச்சுக்கணும். முதல் ஆஃப் எந்த ஆதிபத்தியம் பண்ணும், ரெண்டாவது ஆஃப் என்ன ஆதிபத்தியம். ஏன்னா எப்பவுமே குரு ரெண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் இல்லையா?
ம் ம் தனுஷ்கும்.
மீனத்துக்கும் தனுசுக்கும் அதிபதியாக வருகிறார் இல்லையா? ஸோ ரெண்டு ஆதிபத்தியத்தையும் பிரித்து நம்ம பார்க்கணும்.